Hello, welcome to our channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வர டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமை கார்த்திகை திருநாள் வருது. அன்றைக்கி சுவாமிக்கு வந்து அவல் பொடியோடு அப்பமும் செஞ்சு நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது பழக்கம். அந்த அப்பம் வந்து எவ்வளோ ஈஸியாக செய்யலான்னு நான் காமிக்கிறேன். ஒரு கப்பு பச்சரிசி 2 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். அதில் வந்து 3 ஏலக்காய், சிட்டிகை உப்பு, ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டு மிக்சியில் ஓட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். முக்கால் திட்டம் அரிசி அரைப்பட்டு முழுசும் அரைப்பட வேண்டாம். இந்த பக்குவத்தில் மிக்சியில் அரைச்சிக்கிட்டு அதில் வந்து ஒரு வாழைப்பழம் சேர்த்துப்போம். ஒரு பூவம்பழம் சேர்த்துருக்கேன். இந்த வந்து ஒரு கப்பு அரிசியில் பஞ்சு பஞ்சாக ரொம்ப மிருதுவாக இருக்கும் இந்த அப்பம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து அதில் அரைப்பட்ட அரிசியில் வாழைப்பழத்தை துண்டு பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு கப்பு வெல்லத்தை வந்து தண்ணியில் கரைச்சி அடுப்பில் சூடு பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை கரைசலையும் இதோட சேர்த்துப்போம். ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அது கால் கப்பு தண்ணி ஊற்றி நான் அதை வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ அதையும் அந்த அரிசியோடு சேர்த்து மிக்சியில் ஜாரில் நல்லா அரைச்சி நல்லா மைய அரைங்க. அப்போ தான் வந்து அப்பம் வந்து விண்டு போகாமல் பஞ்சு பஞ்சாக வரும். இந்த மாதிரி பக்குவத்தில் மைய அரைச்சிக்கிட்டேன். இந்த மாவை வந்து பணியார சட்டியில் வச்சு, ஏன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் பிடிக்கிறதுக்கு விருப்பப்படாதவங்களாம் இந்த மாதிரி பணியாரமாக ஊற்றினா அப்பம் குண்டு குண்டாக அழகாக பந்து போல் வரும். இது மாதிரி செஞ்சுக்கோங்க. சில பேருக்கு ரவுண்டாக ஊற்ற வராது எண்ணெய் சட்டியில். அது மாதிரி உள்ளவங்க இந்த பணியாரத்தை இந்த அப்பத்தை வந்து இது மாதிரி பணியார சட்டியில் ஊற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகாக பந்து பந்தாக ரவுண்டாக வரும், பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். இப்போ வந்து இதில் 7 குழியிலையும் நான் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு இந்த ஊற்றுற எண்ணெயை அடுத்தடுத்து திரும்பி அதிலேயே ஊற்றிக்கலாம். எண்ணெய் அதிகம் தேவைப்படாது. இதில் வந்து ஒன்லி அரை அரை கரண்டி தான் இந்த எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த 7 குழியிலையும் நம்ம அரைச்சி வச்ச அப்ப மாவை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. இந்த தீ அதிகமாக இருந்தால் செவந்து போயிடும், உள்ளார வேகாமல் இருக்கும் மாவு. அதனால் மிதமான தீயில வச்சுக்கிட்டு இப்போ வந்து இந்த பணியாரம் நான் ஊற்றின பிறகு இவ்வளோ அழகாக எண்ணெயில் பொரிஞ்சு வருது பாருங்கள். நீங்கள் பயப்படாமல் பிகினர்ஸ் கூட செய்யலாம் அப்போ. ஏன்னா சில பேருக்கு மாவு பக்குவம் வராமல் கரண்டியில் தண்ணியில் ஊற்ற வராதா எண்ணெயில். அதனால் இது மாதிரி பணியார சட்டியில் ஊற்றிங்கன்னா அழகாக உருண்டையாக வந்து பாருங்கள். வச்சோன்னே பந்து மாதிரி வருது பாருங்கள். அழகாக அப்படி திருப்பி போட்டு எடுத்துக்க வேண்டாம். மிதமான தீயில வச்சுக்கனால அதில் பொன்னிறமாக இருக்குது. தீ அடுப்பு தீயை மட்டும் கொஞ்சம் இதில் வச்சுக்கோங்க. இப்போ அது மாதிரி அழகாக அப்பம் செஞ்சாச்சு. நல்லா பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். சீப்பு அந்த இது நல்லா அழகாக வந்திருக்கு. இதை செஞ்சு நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட வேண்டியது தான். ஈஸியாக செஞ்சுட்டோம். இதே மாவை நீங்கள் வந்து எண்ணெய் சட்டியிலையும் எண்ணெயை ஊற்றி கரண்டியால் முண்டு ஊற்றி அப்பம் மாதிரி அதிரசம் மாதிரி இருக்கும் அந்த உருவத்துக்கு அப்படியே செஞ்சுக்கலாம். இது வந்து இது ஒரு மெத்தட். இது இந்த அப்பம் இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு கப்பு பச்சரிசியில் முக்கால் கப்பு வெல்லம், ஒரு வாழைப்பழம், தேங்காய் அவ்வளோதான் போட்டு இந்த நம்ம கார்த்திகை அப்பம் செஞ்சாச்சு. இது சாமிக்கு படையல் பண்ணி நைவேத்தியம் பண்ண வேண்டியது தான். இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாமி கும்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.